ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட விசுவாசியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே நாம் தேவனிடத்தில் அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஜெபிக்கும் போது அதை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று இந்த வேதத்துல வசனத்துல கூட விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். தேவன் விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தேவனை விசுவாசிக்கும் போது அவை அவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறவனாக இருக்கிறான். விசுவாசத்தை குறித்து அநேக வார்த்தைகள் வேதத்தில் உண்டு. விசுவாசிக்கிறவன் பதனான், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று இன்னும் அநேக காரியங்கள் விசுவாசத்தை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் விசுவாசிகளுக்கு தகப்பனானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல விசுவாசத்துல நாம் ஒவ்வொரு நாளும் பெருக வேண்டும். தேவன் அதை துவங்கி வைத்திருக்கிறார். அதை நாம் வளர செய்கிறவர்களாக, வர்த்திக்க செய்கிறவர்களாக நாம் இருக்கும்போது மெய்யாகவே நீங்கள் ஜெபிக்கும் போது எவைகளை எல்லாம் தேவனிடத்துல நீங்கள் கேட்கிறீர்களோ அவைகள் எல்லாம் தேவன் கொடுத்து விட்டார் என்று பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள் என்று வேதம் சொல்லுகிற பிரகாரம் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் வாழ்க்கையில அநேக தேவைகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற காரியம் நமக்குள்ள தேவன் துவங்கி வைத்த அந்த விசுவாசத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பெருக செய்ய வேண்டும். அதுல வளர வேண்டும். அதுல நாம் வல்லவர்களாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை தான் ஆபிரகாம் இடத்தில் அவர் சோதித்தார். அவர் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை தான் இந்த வேத வசனத்துல கூட நீங்க ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று விசுவாசத்தை ஆண்டவர் பெருக செய்யும்படியாக இந்த வார்த்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த அதுமல்லாதபடிக்கு தேவன் எவைகளை நாம் கேட்கிறோமோ அவைகளை கொடுப்பதற்காக தான் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அநேக தேவைகளோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் விசுவாசத்துல நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் வளரும் போது, பெருகும் போது, அதுல வல்லவர்களாகும் போது நீங்கள் எதை கேட்டாலும் தேவனிடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் விசுவாசம் இந்த கடைசி காலத்துல அநேகருடைய இருதயத்திலிருந்து இல்லாமல் இருக்கிறது. ஆனால் விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்படுற விசுவாசிக்கிறவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வான். விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று வேதத்தில் அநேக வார்த்தைகள் இருக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயத்துல ஒவ்வொரு நாளிலும் விசுவாசத்தை பெருக செய்வோம். விசுவாசத்துல எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை துவங்கி வைத்து எங்களுடைய விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எவைகளை எல்லாம் இடத்துல கேட்கிறோமோ அவை எல்லாம் நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து எல்லா காரியங்களும் இடத்துல பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து பிரசன்னம் எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசமும் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.